ஹலோ வியூவர்ஸ், உனக்கு கட்டங்கட்டி அடித்த ஈரான் இஸ்ரேலின் கல்லூரி நாசம். ஆ செடோவா செடோவாருக்கு பதிலடி. ஆ ஈரான் இஸ்ரேலிடையே நீண்ட காலமாக இருந்த நிழல் போர் வரலாறு காணாத மோதலாக உருவெடுத்துள்ள நிலையில ஈரான் ஏவிய ஏவுகணை இஸ்ரேலின் உலக புகழ்பெற்ற வெய்ஸ்மேன் கல்லூரியை தாக்கி பல ஆய்வகங்களை அழித்து பல ஆண்டு ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சிகளை நாசமாக்கியுள்ளது. ஆ இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலளிக்கும் வகையில ஈரான் கடந்த ஒரு வாரமாக கடுமையான தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. கடந்த ரெண்டு நாட்கள்ல இஸ்ரேல் நாட்டின் பங்கு சந்தை கட்டடம், மருத்துவமனை மீது ஈரான் தாக்குதல் நடத்தியது. ஆனா கடந்த ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேல் நாட்டின் அறிவு களஞ்சியமாக விளங்கிய கல்லூரி மீது நடந்த தாக்குதல் குறித்து தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. ஆம், இந்த தாக்குதல இஸ்ரேலின் அறிவியல் ஆராய்ச்சிகளை இலக்காக கொண்டு ஈரான் அவர்களின் நிபுணத்துவத்தை அடித்து ஒடுக்கும் முயற்சியாக இந்த தாக்குதலை செய்துள்ளது. இந்த சம்பவம் இரு நாடுகளுக்கு இடையேயான மோதல்ல அறிவியல் வல்லுநர்களும் ஆராய்ச்சியாளர்களும் முக்கிய இலக்காக மாறியுள்ளதை எடுத்துக்காட்டுகிறது. இதே போன்ற வேலையை தான் இஸ்ரேல் ஈரான் நாட்டு அணுசக்தி வல்லுநர்களை டார்கெட் செய்து தாக்கியது. வெய்ஸ்மேன் கல்லூரியின் ஈரான் தாக்குதல் கடந்த ஜூன் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அதிகாலையில இஸ்ரேலின் ரொஹோவா நகரில் அமைந்துள்ள அரசு ஆராய்ச்சி கல்லூரியான வெய்ஸ்மேன் கல்லூரியின் மீது ஈரான் ஏவிய ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் உயிரிழப்புகள் ஏற்படலைனாலும் உயிரியல், அறிவியல் மற்றும் வேதியியல் ஆய்வகங்கள் உள்ளடங்கிய இரு கட்டிடங்கள் கடுமையான சேதத்துக்கு உள்ளாகியது. இது மட்டும் இல்லாம ஆறுக்கும் அதிகமான பிற கல்லூரி கட்டிடங்களும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த தாக்குதல் மூலம் இந்த கல்லூரியில இந்த கல்லூரியில் செய்து வந்த பல ஆண்டு ஆராய்ச்சிகளையும் மதிப்புமிக்க ஆய்வு மாதிரிகளையும் அழிச்சு இஸ்ரேல் நாட்டின் அறிவியல் முன்னேற்றத்திற்கு பேரிழப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க அணு ஆயுத ஆராய்ச்சிகளும் நடந்துள்ளது. ஆ நிழல் போர் என்றால் என்ன? நிழல் போர் என்பது இரு நாடுகளுக்கு இடையே நேரடி ராணுவ மோதல் இன்றி ரகசியமாக நடத்தப்படும் தாக்குதலாகும். இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே பல ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இந்த நிழல் போர்ல இஸ்ரேல் ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை தடுக்கும் நோக்கில ஈரானின் அறிவியல் ஆராய்ச்சியாளர்களை இலக்கு வைத்து ரகசிய தாக்குதல்களை மேற்கொண்டு வந்தது. உதாரணமாக இஸ்ரேல் ஈரானிய அணு ஆயுதங்களை படுகொலை செய்து அந்த நாட்டின் அணு ஆயுத முன்னேற்றத்தை தடுக்க முயன்றது. இதற்கு பதிலடியாக ஈரான் இஸ்ரேலின் முக்கிய அரசு ஆராய்ச்சி அறிவியல் கல்லூரியான வெய்ஸ்மேனை இலக்காக கொண்டு இந்த ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாக கருதப்படுகிறது. இந்த தாக்குதல் இஸ்ரேலின் நிழல் போரின் தாக்குதலுக்கு பதிலடியாகவே பார்க்கப்படுகிறது. வெய்ஸ்மேன் எவ்வளவு முக்கியம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல நிறுவப்பட்ட வெய்ஸ்மேன் அறிவியல் நிறுவனம் இஸ்ரேலின் முதல் குடியரசுத் தலைவர் செம் வைஸ்மேனின் நினைவாக பெயரிடப்பட்டது. இது உலகின் மிக சிறந்த ஆராய்ச்சி நிறுவனங்கள்ல ஒன்றாக தரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிறுவனம் உயிரியல், இயற்பியல் மற்றும் வேதியியல் துறைகளில் முன்னோடி ஆராய்ச்சிகளை மேற்கொள்கிறது. இதன் சாதனைகள் முக்கியமாக இந்த கல்லூரியிலிருந்து செய்யப்பட்ட ஆராய்ச்சி ஒரு நோபல் பரிசு, அதாவது வேதியியல் மற்றும் மூன்றாம் டியூரிங் விருதுகள் பெறப்பட்டுள்ளது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இஸ்ரேலின் முதல் கணினியை இந்த நிறுவனம் உருவாக்கியது. முக்கியமாக அணு ஆயுத பேரழிவுக்கு உலகம் சில மில்லிமீட்டர் தொலைவில் தான் உள்ளது. ஈரானை அமெரிக்கா தாக்க முயற்சிப்பது குறித்து ரஷ்யா எச்சரிக்கை. ஈரான் மீது தாக்குதல் நடத்த அமெரிக்கா ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில அணு ஆயுத பேரழிவுக்கு உலகம் சில மில்லிமீட்டர் தொலைவில் தான் உள்ளது என ரஷ்யா எச்சரித்துள்ளது. ரஷ்யாவின் துணை வெளியுறவு அமைச்சர் செர்ஜி ஈரானுக்கு எதிரான தாக்குதலில் அமெரிக்கா நேரடியாக இஸ்ரேலுக்கு ராணுவ உதவி செய்தால் அது மத்திய கிழக்கு பகுதியின் நிலைமையை மேலும் மோசமாக்கும் என்று கூறினார். இஸ்ரேலுக்கு ராணுவ உதவியை அமெரிக்கா வழங்குவதை ரஷ்யா கடுமையாக எச்சரிப்பதாகவும் இப்போது நடக்கும் மோதல் அணுசக்தி பேரழிவோட விளிம்பில் உலகத்தை கொண்டு வந்திருப்பதாகவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. பேரழிவுக்கு சில மில்லிமீட்டர் தொலைவில் தான் உலகம் உள்ளதாக எச்சரித்தில் அவர் மோதலில் ஈடுபட்டிருக்கும் இஸ்ரேல் ஈரானிடம் தொடர்ந்து பேசி வருவதாகவும் தெரிவிச்சிருக்காரு. ரஷ்யாவின் நட்பு நாடான ஈரான் பிரிக்ஸ் அமைப்பிலும் இணைந்திருப்பதால ஒருவேளை அமெரிக்கா நேரடியாக தாக்குதலில் ஈடுபட்டா ரஷ்யா எதிர்க்கு என்பதால மூன்றாம் உலகப் போருக்கு அது வழிவகுக்கும் என ரஷ்யா மறைமுகமாக எச்சரித்துள்ளது. இதுபோல ரஷ்ய அதிபர் புதின் தரப்புல ஈரான் இஸ்ரேல் போர்ல அமெரிக்க ராணுவம் தலையிடுவதை தவிர்க்க வேண்டும். இது ஆபத்தான ஒன்று, எதிர்பாராத எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. இதற்கு போர் தீர்வாகாது. இரு நாடுகளுக்கும் இடையிலான தாக்குதலில் முடிவு கொண்டு வர மத்தியஸ்தம் செய்ய தயாராக இருக்கிறோம் என்றார். ஈரானில் இருக்கும் ஒரே அணுமின் நிலையமான புஷேர் ரஷ்யாவால் கட்டி கொடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. முக்கியமாக ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலில் அமெரிக்கா தலையிடுமா? முழு அலசல் இதுதான். ஈரான் மீது இஸ்ரேல் கடந்த வெள்ளிக்கிழமை தொடுத்த வான் தாக்குதல் அடுத்து இரு நாடுகளுக்கு இடையே வெடித்திருக்கும் ஏவுகணை போர் இன்று, அதாவது ஜூன் இருபது, ஏழாவது நாளாக தொடர்ந்து மத்திய கிழக்கில் மேலும் பதட்டத்தை கூட்டியிருக்கிறது. ஈரானின் அணுசக்தி திட்டத்தை அழிப்பதுதான் நோக்கம் என்று இஸ்ரேலால் தொடங்கப்பட்ட இந்த வான் தாக்குதல் இப்போது ஈரானில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவது என்ற வகையில இஸ்ரேலிய அரசால் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவும் இந்த போர்ல இஸ்ரேலுக்கு ஆதரவாக களத்தில் குதிக்குமா என்ற யூகங்கள் வலுத்து வரும் நிலையில உலக பொருளாதாரத்தின் இயந்திரம் என்று சொல்லப்படும் மத்திய கிழக்கு பகுதியில் ஒரு கொந்தளிப்பான சூழல் நிலவுது. தொடர்ந்து இரு நாடுகளின் தாக்குதலிலும் கணிசமான உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு. ஈரானை பொறுத்தவரை இஸ்ரேலின் முதல் நாள் தாக்குதலில் இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பின் படையினர் ஐஆர்ஜிசி தலைமை தளபதி ஹோசன் சாலமே இறந்தது. தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல குறைந்தது பதினோரு மூத்த ராணுவ தளபதிகளை மட்டுமல்லாம அதன் அணுசக்தி திட்டத்தின் முக்கிய ஆராய்ச்சியாளர்கள் பலரும் இஸ்ரேலால குறிவைத்துக் கொல்லப்பட்டது ஈரானுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்பட்டது. அதே சமயம் ஈரான்லேயே வீட்டிலும் அலுவலகங்களிலும் இருந்த ராணுவ தளபதிகளையும் அணு விஞ்ஞானிகளையும் இஸ்ரேலால் குறிவைத்துக் கொல்லப்படும் இந்த சம்பவங்கள் புதிதல்ல. இதற்கு முன்னர் இஸ்ரேல் லெபனானில் உள்ள ஈரானிய துணை தூதரகத்தை தாக்கி அதில் இருந்த ஈரானிய உயர் ராணுவ அதிகாரிகளை கொன்றிருக்கிறது. சிரியாவில் இது போன்ற தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. ஈரானின் தலைநகர் டெஹ்ரானிலேயே ஹமாஸ் இயக்கத்தின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியவை கொன்றிருக்கிறது. ஈரானிய சமூகத்தில் நிலவும் அரச எதிர்ப்பு குழுக்கள் துணையுடன் இஸ்ரேலிய உளவு பிரிவான மொசாத் இணைந்து நீண்ட காலமாக செயல்பட்டு வருவதன் விளைவுதான் இது என்று ஈரானிய வட்டாரங்கள் கூறுகிறது. ஆனால் ராணுவ தளபதிகள் மட்டுமில்லாம ஈரானின் தலைநகர் டெஹ்ரான் உட்பட பல முக்கிய நகரங்கள் மீது இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களும் கொல்லப்பட்டிருக்கின்றனர். அதே போல ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் இருக்கும் நதான்ஸ், இஸ்பஹான் போன்ற நகரங்களும் இஸ்ரேலிய ஏவுகணை தாக்குதல்கள் நடந்துள்ளது. முக்கியமாக பதிலடியாக ஈரானோ இஸ்ரேல் மீது தொடுத்த ஏவுகணை தாக்குதலில் பல இஸ்ரேலிய பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றனர். ஆறாம் நாள் போரில் ஈரான் ஏவிய ஒரு ஏவுகணை இஸ்ரேலின் தென்பகுதியான பியர்ஷிபா நகரில் ஒரு மருத்துவமனையின் மீது விழுந்துள்ளது. ஈரான் ஏவுகணை உற்பத்தியில அதிக கவனம் செலுத்தி ஒரு கணிசமான ஏவுகணை வல்லமையை பெற்றிருந்தாலும் இஸ்ரேல் தற்காப்புக்காக வைத்திருக்கும் அமெரிக்காவின் கொடையான இரும்பு கூரை ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பு மற்றும் Arrow two, Arrow three, THAAD போன்ற அமைப்புகளால் ஈரானின் ஏவுகணை தாக்குதலில் பெரும்பாலானவற்றை தடுத்திருக்கிறது. ஆனால் ஈரான் இந்த தற்காப்பு அமைப்பையும் மீறி குறிப்பிட்ட அளவு சேதத்தை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. ஈரான் மீது இஸ்ரேல் தொடுத்திருக்கும் இந்த ஏவுகணை போருக்கு உடனடி காரணம் என்பது இஸ்ரேல் மீது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்ல ஹமாஸ் தொடுத்த தாக்குதலும் அதைத் தொடர்ந்து ஈரானின் அணுசக்தி திட்டம் பற்றிய இஸ்ரேலின் அச்சங்களும் தான். ஹமாஸ் தாக்குதல் அடுத்து ஹமாஸ் இயக்கத்தை வேறு இருக்க இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு ஹமாஸ் கட்டுப்பாட்டில் இருக்கும் காசா பகுதியின் மீது தொடுத்த தாக்குதல் ஹமாஸ் இயக்கத்தின் அரசியல் மற்றும் இராணுவ தலைமைகளை அழித்தது மட்டும் இல்லாமல் காசாவின் பொதுமக்களுக்கும் பேரழிவு தந்தது. ஹமாஸ் ஈரானின் ஆதரவு பெற்ற இயக்கம் என்ற உண்மை இஸ்ரேலுக்கு ஈரான் மீது ஏற்கனவே இருந்த விரோதத்தை அதிகரித்தது. இதனிடையே ஈரானின் ஆதரவு பெற்ற ஹெஸ்புல்லா அமைப்பும் இது இஸ்ரேலின் வடக்கே இருக்கும் லெபனானில் இருந்து இயங்கும் சியா ஆயுதக்குழு இஸ்ரேலின் தாக்குதலுக்கு உள்ளானது. கடந்த ஆண்டு காசா போற ஒரு பக்கம் நடத்தி கொண்டே வடக்கே ஹெஸ்புல்லா மீதும் இஸ்ரேலிய படை தாக்குதல் நடத்தியது. ஹெஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா லெபனானில் இஸ்ரேலின் விமானப்படை நடத்திய ஒரு வான் தாக்குதலில் கொல்லப்பட்டது ஈரானுக்கு ஒரு பெரிய பின்னடைவாகவே கருதப்பட்டது. அதே போல ஈரான் ஆதரவு பெற்ற மற்றொரு ஆயுதக்குழுவான ஏமனின் ஹவுத்தி இயக்கத்தின் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இந்த குழுக்களுக்கு நிதி மற்றும் ஆயுத உதவி செய்து வருவதாக இஸ்ரேல் குற்றஞ்சாட்டிய ஈரான் மீதும் கடந்த ஆண்டு இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. ஈரான் மீது நடந்த இந்த தாக்குதலை அடுத்து இஸ்ரேல் மீது ஈரான் சுமார் நூறு ஏவுகணைகளை வீசியது. இந்த தாக்குதலில் பெரும் சேதம் இரு தரப்பிலும் ஏற்படவில்லை என்றாலும் இரண்டு நாடுகளும் குறியீட்டு அளவில் தங்களால் என்ன செய்ய முடியும் என்பதை காட்டும் ஒரு நகர்வாகவே இது பார்க்கப்பட்டது. முக்கியமாக வேட்டையாடும் ஈரான் ஏவுகணைகள் பற்றி எரியும் இஸ்ரேல் மைக்ரோசாஃப்ட் அலுவலகம் மீது தாக்குதல். ஈரானின் ஏவுகணை தாக்குதல் காரணமாக இஸ்ரேலில் உள்ள மைக்ரோசாஃப்ட் அலுவலகத்துக்கு அருகில தீ மூண்டுள்ளதா சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டிருக்கு. சட்டென பின்வாங்கிய ட்ரம்ப் பயந்துட்டாரா? திடீரென இப்படி ஒரு முடிவா? ஆ அப்போ இஸ்ரேல் ஆ ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதா இல்லையா என்பது குறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இரண்டு வாரங்களுக்குள்ள முடிவெடுப்பார் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. முதல்ல ரெண்டு நாட்களுக்குள் முடிவெடுப்பார் என்று கூறப்பட்ட நிலையில அமெரிக்க அதிபர் தற்போது முடிவை தள்ளி போட்டுள்ளார். ஆ ஈரானுடன் போருக்கு செல்ல அவர் தயாராக இல்லையோ என்ற கேள்வியை இது எழுப்பியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் மோதல் ட்ரம்ப் முடிவெடுக்க கால அவகாசம். இஸ்ரேல் ஈரான் மோதல் அதிகரித்து வரும் நிலையில ஈரான் மீது ராணுவ தாக்குதல் நடத்துவதா இல்லையா என்பது குறித்து அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அடுத்த இரண்டு வாரங்களுக்குள்ள முடிவெடுப்பார் என்று வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. ட்ரம்பின் செய்தியை மேற்கோள் காட்டி வெள்ளை மாளிகை செய்தி செயலாளர் கரோலினே டேவிட் செய்தியாளரிடம் கூறுகையில் ஈரானிடம் விரைவில் பேச்சுவார்த்தை நடைபெற வாய்ப்புள்ளது. எனவே இந்த இரண்டு வாரங்களில் ட்ரம்ப் ஒரு முடிவெடுப்பார் என்றார். ஈரானிடம் ராஜதந்திர ரீதியில தீர்வு காண ட்ரம்ப் தயாராக இருந்தாலும் ஈரான் அணு ஆயுதங்களை பெறுவதை தடுப்பதே அவரது முக்கிய குறிக்கோள் என்று லேவிட் கூறினார். மேலும் ஈரான் யுரேனியம் செறிவூட்டுவதை தடை செய்ய வேண்டும் என்று, அணு ஆயுதங்களை உருவாக்கும் திறனை அகற்ற வேண்டும் என்று எந்த ஒப்பந்தமும் இதில் இருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். அதிபர் ட்ரம்ப் இப்போது ராஜதந்திர தீர்வையே விரும்புகிறார். அவர் ஒரு சமாதானத்தை விரும்புவார். வலிமையின் மூலம் அமைதியை நிலைநாட்டும் நபர் அதிபர் ட்ரம்ப். எனவே ராஜதந்திரத்துக்கு வாய்ப்பு இருந்தால் அதிபர் ட்ரம்ப் அதை எப்போதும் பயன்படுத்திக் கொள்வார் என்று லெவிட் கூறினார். அதே நேரத்தில் வலிமையை பயன்படுத்தவும் அவர் பயப்படவில்லை. போருக்கு செல்லவும் அவர் தயாராகவே இருக்கிறார். அதன் காரணமாகவே அவர் இரண்டு வாரங்கள் நேரம் எடுத்துக்கொள்ள முடிவு செய்துள்ளார் என்று கூறியுள்ளது. முக்கியமாக ஈரான் மீது தாக்கல் நடத்த ட்ரம்ப் ஒப்புதல், இறுதி உத்தரவு நிறுத்தி வைப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மீது தாக்கல் நடத்த தனது உயர்மட்ட உதவியாளரிடம் ஒப்புதல் அளித்திருந்தார். ஆனால் இன்னும் இறுதி உத்தரவு பிறப்பிக்கவில்லை என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் செய்தி வெளியிட்டிருக்கு. ஈரான் தனது அணு ஆயுத திட்டத்தை நிறுத்தும் வர பொறுத்திருந்து பார்க்க ட்ரம்ப் விரும்புவதாக அந்த செய்தியில கூறப்பட்டுள்ளது. ஈரானின் போர்டோ செறிவூட்டல் ஆலை அமெரிக்காவின் இலக்குகளை ஒன்றாக இருக்கலாம். இது நிலத்தின் அடியில ஆழமாக கட்டப்பட்டுள்ளது. இதனை அழிப்பது மிகவும் கடினம். சக்தி வாய்ந்த வெடிகுண்டுகளால் மட்டுமே அதை தகர்க்க முடியும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். தாக்கல் நடத்த முடிவு செய்துவிட்டீர்களா என்று ட்ரம்பிடம் கேட்டபோது, நான் அதை செய்யக்கூடும், செய்யாமலும் போகலாம் என்று பதிலளித்தார். மேலும் அடுத்த வாரம் மிக முக்கியமானதாக இருக்கும், ஒரு வாரத்துக்குள்ள முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம் என்றும் அவர் கூறினார். ஈரான் நிபந்தனையின்றி தனது அணு ஆயுத திட்டத்தை முழுமையாக கைவிட வேண்டும் என்பதை ட்ரம்ப் மீண்டும் வலியுறுத்தினார். ஏன் பின்வாங்கினார்? ட்ரம்ப் இப்படி பயந்து பின்வாங்க முக்கியமான சில காரணங்கள் இருக்கலாம் என்கிறார்கள் வல்லுநர்கள். ஈரான் மீது போர் தொடுக்கும் முடிவை ட்ரம்பின் அமைச்சரவை விரும்பவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் இதை கடுமையாக எதிர்க்கின்றனர். ட்ரம்பின் இந்த முடிவை அவரின் உள்வட்டமே எதிர்த்து வருவதாக கூறப்படுகிறது. முதல் கட்டமாக ட்ரம்பிற்கு நெருக்கமாக அமெரிக்காவின் உளவுத்துறை தலைவர் துளசி கார்பட் இந்த போர் முடிவை எதிர்த்துள்ளார். ஈரான் அணு ஆயுதம் உருவாக்கி வருகிறது. அந்த நாடு அணு ஆயுதத்தை உருவாக்குவதில் முக்கிய கட்டத்தை எட்டிவிட்டது. இன்னும் சில வாரங்களில் ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்கும். இதனால அவர்களை தாக்கப் போகிறோம் என்று ட்ரம்ப் கூறியிருக்கிறார். ஆனால் அமெரிக்காவின் உளவுத்துறை தலைவர் துளசி கார்பட் ஈரான் அணு ஆராய்ச்சி செய்வது சரிதான், ஆனால் ஈரானிடம் அணு ஆயுதம் இல்லை. அந்த நாடு இப்போதைக்கு அணு ஆயுதம் உருவாக்கும் சூழல் இல்லை. இன்னும் பல வருடங்கள் ஆகலாம். அதற்கு இப்போதைக்கு அணு ஆயுதம் உருவாக்கும் சூழல் அங்கே நிலவவில்லை என்று துளசி கார்பட் எதிர்த்துள்ளார். முக்கியமாக அரசியல் விமர்சகர் ட்ரம்ப் செயலை கடுமையாக எதிர்க்கின்றனர். இதற்கு காரணம் போர் தொடுக்கும் முடிவில் இருந்து ட்ரம்ப் விலக இருக்கிறாரோ என்ற கேள்வி எழுந்துள்ளது.